Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Unscripted Vlogs. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெட்ராய்டில் இருக்கிற ஈஸ்டர்ன் மார்க்கெட் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்டுக்கு எல்லாரும் சாட்டர்டே தான் வராங்க. இதை சில பேர் வந்துட்டு சாட்டர்டே மார்க்கெட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த சாட்டர்டே மார்க்கெட்டை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க உள்ளே என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நம்ம எல்லா இடத்துலையுமே வந்துட்டு கலர்ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ மார்க்கெட் என்ட்ரன்ஸ்லேயுமே வந்து வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோ வெரைட்டியான ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு அவங்க ஃபார்மில் வளர்க்குறது தான். அவங்க ஃபார்மில் வளர்த்துட்டு இங்கே வந்துட்டு நமக்கு சாட்டர்டே மட்டும் ஸ்டால் போட்டிருப்பாங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு ஆஃபர்லேயும் கிடைக்கும். நமக்கு தேவைன்னா நம்ம அதை வாங்கிக்கலாம். டெட்ராய்டில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது இந்த மாதிரி வால் பெயிண்டிங்ஸ் தான். அவங்களோட வால் பெயிண்டிங்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நம்ம அவுட்டோரில் இருக்கிற பிளான்ட்ஸ் மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். இன்னும் காம்ப்ளெக்ஸ்குள்ளே நிறையா ஸ்டால்ஸ் அண்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அதை தான் போய் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே வந்துட்டு இங்கே ஆஃபர் ரேட்லேயும் கொடுக்குறாங்க. ஒரு பாக்ஸ் எடுத்தால் நமக்கு வந்து இந்த ப்ரைஸ், டூ த்ரீ பாக்ஸ் எடுத்தால் நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். இது நார்மல் நம்ம ஸ்டோரில் வாங்குறத காட்டிலும் இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. நமக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸும் வந்து நிறையாவே வச்சுருக்காங்க. அது ஒவ்வொன்றுமே வந்துட்டு பார்க்க யூனிக்காக அவ்வளோ அழகாக இருக்குது.
நாங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி ஹேங்கிங் பிளான்ட்டு தான் வந்துட்டு வாங்கலான்னு வந்தோம். பட் எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ வெரைட்டி வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு இது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபார்ம்லேருந்து வர்றதுனால பியூர் ஹனி அண்ட் எக்குமே வந்துட்டு கொண்டு வராங்க. இது நார்மலாக நம்ம ஸ்டோரில் வாங்குறத காட்டிலும் இவங்க ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுனால நிறைய பேர் இதை ப்ரிஃபர் பண்ணியும் வாங்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு வெஜிடபிள் செக்ஷனுக்குள்ளே போய் பார்த்தோன்னா அங்கேயுமே வந்துட்டு ஆஃபர்ஸ்லாம் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மிக்சட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு இந்த ரேட்டு, அதே மாதிரி ஃப்ரூட்ஸுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுருந்தாங்க. வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால நாங்களுமே வந்துட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாங்கினோம். இங்கே பாருங்கள், இங்கே எனக்குள்ள குட்டி தக்காளி, குட்டி கேபேஜ் எல்லாமே வந்துட்டு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மஷ்ரூம்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. ரொம்பவே புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு எல்லாமே.
நம்ம இன்றைக்கி முக்கியமாக வந்ததே வந்து பிளான்ட்ஸ் வாங்குறதுக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் அதுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்துட்டு நாங்கள் நிறையா ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு தான் வந்துட்டு ஒரு சிக்ஸ் பிளான்ட் வந்து வாங்கியிருந்தோம். அது போக குட்டி குட்டி இன்டோர் பிளான்ட்ஸுமே வந்துட்டு நிறையா வாங்கியிருந்தோம். ஸோ இன்றைக்கி இதுதான் எங்களோட ஷாப்பிங். பிளான்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் அந்த மார்க்கெட்லேயே மீட் வாங்குறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியிலேயே வந்துட்டு நிறையா வந்துட்டு க்ளாத்ஸ் அந்த மாதிரி ஐட்டமும் வந்துட்டு சேல்க்காக வச்சுருக்காங்க அவுட்டோரில். அதெல்லாமே தான் பார்த்துட்டு ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கோம்.
அவ்வளோதான், நாங்களும் எங்களோட திங்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தா நிறைய ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் இவ்வளோ திங்ஸை வந்து தூக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இங்கே ஒரு ஆள் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. அவளையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு போய் எல்லா பிளான்ஸையும் வந்து செட் பண்ணணும். நல்லபடியாக நம்மளோட பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் வந்துட்டு ஒவ்வொன்றா அதை ஆர்கனைஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நானும் இந்த மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஸோ அதை தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
Subscribe. Subscribe.